Anniyur கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். பேரே ஊர் பேரை வச்சுக்கணும் முன்ன வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பேரு சிவா, அன்னியூர் சிவா. அவரை சிவான்னு தெரியாது, அன்னியூர் சிவான்னு தான் தெரியும். அந்த அளவிற்கு ஊர் பேரோடு ஒட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவர் தான் நம்முடைய சிவா அவர்கள். இந்த அன்னியூர் சிவா சின்ன வயசுல இருந்தே கட்சி இயக்கத்துல வளர்ந்தவர். அவங்க அப்பா இந்த ஊர்ல இருந்தாலும் விழுப்புரத்துல தான் அவர் அரசு ஊழியராக இருந்தார். நான் எண்பத்தி ஒன்பது தேர்தலில் நிற்கும் போது எனக்காக தீவிரமாக பணியாற்றியவர் தான் அவங்க அப்பா. ஆக தொடர்ந்து இந்த இயக்கத்திலே, இந்த கட்சியிலே, கட்சிக்காக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒருவர் தான் நம்முடைய அன்னியூர் சிவா. அவர்களை ஆதரித்து வந்திருக்கிறார் அண்ணன் நேரு. ரொம்ப மிக திறமையான ஆள். நேரு மாதிரி ஒரு ஆளை பார்க்க நேரு அந்த காலத்துல காங்கிரஸ்ல நேரு இருந்தாருன்னா இன்னைக்கு திமுக ஒரு நேரு நம்ம நேரு தான். திருச்சின்னா நேரு, நேருன்னா திருச்சி என்று சொல்லுகிற அளவிற்கு அது எல்லா விதத்திலேயும், எல்லா கலைஞர் காலத்திலையும் சரி, தளபதி காலத்திலையும் சரி, மாநாடா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் திமுக என்றால் திருச்சிக்காக செய்து கொடுக்கிற ஒருவர். அந்த அளவிற்கு சிறப்பாக திருச்சியை இன்று அன்பிலுக்கு பிறகு இன்று அந்த திருச்சியை ஒரு கழகத்தின் கோட்டையாக மாற்றிக்கொண்டு வைத்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய நேரு அவர்கள். அந்த கோட்டைக்கு அதிபதி திருச்சி மலைக்கோட்டை, அதுக்கு அதிபதியாக இருக்கிற நேரு இன்றைக்கு நம்ம இந்த பகுதிக்கு, இந்த ஒன்றியத்திற்கு, இங்கே நம்முடைய முருகன் அந்த தான் ஒன்றிய செயலாளர், அவர் தான் இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கார். அந்த முருகனுடைய இந்த ஒன்றியத்திற்கு, காணை தொகுதியினுடைய மத்திய ஒன்றியத்திற்கு இன்று நம்முடைய நேரு அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயம் இந்த ஏழு தொகுதி நம்ம இந்த விழுப்புரம் தொகுதியில கட்சி சார்பா இருக்கு. இந்த ஏழுல இந்த மத்திய தொகுதி தான் ஃபர்ஸ்ட் வரும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது செய்து காட்டக்கூடிய வல்லமை நேருவுக்கு இருக்கு. அவர் கூட வந்திருக்கிறார். அதே மாதிரி நம்முடைய ராஜேந்திரன் அவரும் ஒரு எம்எல்ஏ தான், அவரும் வந்திருக்காரு. அதே மாதிரி நம்முடைய திருச்சி மேயர் வந்திருக்காரு. நம்ம மாவட்டத்தை சேர்ந்த அன்பிற்குரிய அவைத்தலைவர் ராஜன் ஜெயச்சந்திரன் இருக்காரு. நம்முடைய ஜனகராஜ் இருக்காரு, நம்முடைய புஷ்பராஜ் இருக்காரு, எல்லாம் இங்க வந்திருக்காங்க. வைரமுத்து வைரமணி மாவட்ட செயலாளர் வைரமணி அவரும் வந்திருக்காரு. பெரிய அவங்க எல்லாம் சேர்ந்து விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து பெரியார் மாவட்ட செயலாளர் வந்திருக்காரு. ஆக இங்க திருச்சியில இருந்து அவங்க கூட வராங்கன்னா அந்த அளவுக்கு திருச்சியில கட்சி வச்சிருக்காங்கன்னா அவர் அந்த அளவுக்கு திருச்சியில எல்லாரையும் பலமாக வளர்த்திருப்பவர். அதனால அவங்க பூரா அங்க வந்திருக்கிறாங்கன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. அவங்க எல்லாம் ஆனா என்னதான் அவங்க வந்திருந்தாலும் பணியாற்ற வேண்டியவர்கள் இந்த உள்ளூர்ல இருக்கிற அந்நியூர்ல இருக்கிற நீங்க தான். நீங்க தான் பணியாற்றணும். இங்க இருக்கிற ஊர்கள்லயே விக்கிரவாண்டி தொகுதியிலேயே அன்னியூர் தான் அதிக வாக்குகள் போட்டது என்ற பெருமையை ஈட்டி தர வேண்டும். செய்வீர்களா?
எல்லாம் அன்னியூர் தானே உட்காந்துக்கிறவங்களாம், அன்னியூர் தானே. இந்த கூட்டத்தை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அன்னியூருக்கு நான் பல தடவை வந்திருக்கிறேன். எல்லா எலெக்ஷனுக்கும் வரவன் தான் நான் அன்னியூருக்கு. அவர் புகழேந்தி காலத்திலிருந்து, ராதாமணி காலத்திலிருந்து எல்லா காலத்திலேயும் இந்த அன்னியூருக்கு வந்துட்டு நான் தேர்தல் பிரச்சாரம் செய்திருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் Anniyur Siva அங்கே வந்து நமக்கு பிரச்சாரம் தான் செய்வார், பிரச்சாரம் பண்ண வருவார். இப்போ அவருக்கே பிரச்சாரம் செய்ய வேண்டிய ஒரு நிலைமை கட்டாயம் வந்திருக்கிறது. அவரை வந்து வேட்பாளர் அல்ல, இவ்வளவு சொன்னார் வேட்பாளர் அது கிடையாது, அவர் தான் உறுப்பினர். அது முடிஞ்சு போச்சு. அவர் தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்ட ஒன்று. அவர் தான் உறுப்பினர். இப்ப என்ன நமக்கு பெரிய விஷயம் விஷயம்னா, இந்த உறுப்பினரை ஒரு லட்சம் வாக்குகளுக்கு குறையாமல் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் இங்க இருக்கிற எல்லாரும் பாடுபட்டு, இங்க இருக்கிற எல்லாரும் பெரியார் பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் பேரே பெரியார் அவரு. அந்த பெரியார்ல இருந்து எல்லாரும் சேர்ந்து போராடி எல்லாரும் இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு mp எலெக்ஷன்ல டெபாசிட் போச்சு. அதான் முக்கியம். அந்த அளவுக்கு புகழேந்தி நிற்கும் போது புகழேந்திக்கு எதிர்ப்பாக நின்றவர்கள் இங்க நின்னார் யாரு? தமிழ் முத்தமிழ்ச்செல்வன் அவர் தான் நின்னார். அவரு நிற்கும் போது அவருக்கு ஆதரவா பிஜேபி இருந்தது, ஏடிஎம்கே, அவர் ஏடிஎம்கே கேண்டிடேட்டு, அப்ப பாமக இருந்தது. எல்லாம் சேர்ந்து நிற்கும் போது புகழேந்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்பது விக்கிரவாண்டி தொகுதி. இப்போ ஒன்பதாயிரம் இல்ல, அவங்க எல்லாம் பிச்சுக்கு நிக்கிறாங்க. அந்த கட்சிக்குள்ளேயே பீச்சு பிச்சுக்கு நிக்கிறாங்க. ஒருத்தர் நிக்கவே இல்லை, பயந்து போய் ஒதுங்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து நீங்க எல்லாரும் சேர்ந்து நம்முடைய சிவா அவர்களை ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தால்தான் இந்த மாவட்டத்திற்கு பெருமை. தலைவர் அவர்கள் இவர் அனௌன்ஸ்மெண்ட் அன்னைக்கு நம்முடைய மாவட்ட பொருளாளராக பொன் கௌதம சிகாமணி அவர்களை நியமித்த, பொறுப்பாளராக அவரையும் நியமித்திருக்கிறார்கள். ஆக இது ரெண்டு பேரும் நடக்கிற தேர்தல் மாதிரி, இவர் வெற்றி பெற்றால் இவர், இவர் வெற்றி பெற்றால் அவர். ஆக நீங்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு ஒற்றுமையாக இருந்து இந்த தேர்தலிலே மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும். நேரு நினைச்சார்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி எதையும் சாதித்து காட்டக்கூடிய ஒரு வல்லமை மிக்க ஒருவர் தான். நான் முதல்ல மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னா உண்மை அதுதான். நேரு மாதிரி ஆளே கிடையாது. அதே மாதிரிதான் நேருவுக்கு உற்ற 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 நண்பர் தான் Anniyur Siva. அதுலயும் மறுக்க முடியாது. ஆக என்கிட்ட வராரு நேரம் விட மாட்டார். எல்லா மந்திரிகளையும் வேண்டியவர் Anniyur Siva. அவர் எல்லார்கிட்டையும் சென்று எல்லோரையும் வைத்துக் கொண்டு எல்லோரையும் அவர் பயன்படுத்திக் கொண்டு இந்த தொகுதி வளர்ச்சிக்காக மிகவும் பாடுபடக்கூடிய ஒருவர் தான் Anniyur Siva.
அந்த காலத்துல நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, கட்சிக்காக உழைத்தவர்னு. கட்சிக்காக மட்டுமல்ல, இந்த தொகுதிக்காகவும் உழைக்கிற ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. இவர் நேரு மட்டும் இல்ல, எல்லா மந்திரியுமே அவருக்கு வேண்டியவர் தான். வேண்டாத மந்திரிகளே கிடையாது. எல்லா மந்திரியும் எம்ஆர் கே பன்னீரா அவரும் ரொம்ப வேண்டியவர் தான். அதே மாதிரி இங்க இருக்கிற அமைச்சர்கள் ஏவா வேலுவா இருந்தாலும் எல்லா அமைச்சர்களும் வேண்டியவர் தான். எல்லாருக்கும் வேண்டியவர். சுத்தி சுத்தி வந்தாலும் Ponmudi என்னைக்கும் அவர் கைவிட மாட்டார். Ponmudi தான் இருப்பார். இங்க எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அவர் வந்து எப்பொழுதும் சிறப்பாக செயல்படக்கூடியவர். ஆகவே அமைச்சர்கள், கழக தலைவர்கள் எல்லோரையும் அறிந்து வைத்திருக்கிற நம்முடைய Anniyur Siva இந்த ஊர்ல அவருக்கு நிறைய ஓட்டு வந்தாதான் ஊருக்கும் பெருமை, அவருக்கும் பெருமை. கண்டிப்பா ஒரு லட்சம் ஓட்டுல அவர் ஜெயிச்சிடறாரு, அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அந்த ஒரு லட்சம் ஓட்டுல ஓட்டுல அன்னியூர்ல நம்ம பெரும்பாலான வாக்குகளை பெற்றோம் என்பதுதான் மிக முக்கியம். அவங்க அப்பா நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, எனக்கு ரொம்ப வேண்டியவர். உண்மையிலேயே அவரு அந்த காலத்துல இருந்து ஏஜி இருக்கிற காலத்துல இருந்து அவர் மிக தீவிரமாக இருந்தவர். இப்ப பாமக வீடு வீடா வந்து உங்ககிட்ட என்ன ஓட்டு கேட்பாங்க, என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்க,
எதை சொல்லி கேட்க முடியாது.
என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லி கேட்பாங்க, எதை சொல்ல முடியாது.
எல்லாம் நம்பாலு, நீங்க எல்லாம் போடுங்க அது சொல்லுவாங்கல்ல.
ஆ அது சொல்லுவாங்க.
அதை சொல்லும் போது நீங்க சொல்லுங்க, நம்ம ஆளுங்க என்னையா பண்ண, திமுக விட அதிகம் செஞ்சது யாரு?
ஆ அதுதான்
திமுக தான் நிறைய செஞ்சிருக்கு. இன்று அண்ணன் துரைமுருகனாக இருந்தாலும் எம்ஆர் கே பன்னீராக இருந்தாலும் எல்லாரையும் வைத்துக் கொண்டு சிவசங்கராக இருந்தாலும் எல்லோரும் அமைச்சர்களாக வைத்து அவர்களுக்கெல்லாம் அதிக அவர்கள் மூலமாக பல நன்மைகளை செய்து கொண்டிருப்பவர் யாரு? தமிழக முதல்வர் தளபதி. நம்ம ஊர்ல டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் யாரு? ஜெயச்சந்திரன். அவரு இந்த மாவட்டத்தினுடைய சேர்மனா இருக்காரு. இங்க எம்எல்ஏ இருந்தது புகழேந்தி, அவங்க எல்லாம் இருந்தாங்க. ஆக இந்த பகுதியை பொறுத்த வரையில நான் எல்லோருக்கும், நான் எந்த சமுதாயம் இருந்தாலும் வன்னியர்கள் தான் எனக்கு ரொம்ப உற்ற உறுதுணையாக இருந்தவர். அதை யாரும் மறுக்க முடியாது. ஒன்றிய செயலாளர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஏழு தொகுதியில நாலு பேரு வன்னியர்கள் தான் ஒன்றிய செயலாளர். புறக்கணிக்கிற கட்சி இது அல்ல. எல்லா ஜாதியும் சமம் என்று நினைப்பதுதான் திமுக. அதுதான் பெரியார் அண்ணா கலைஞர் வழி. அந்த வழியிலே ஆட்சி செய்பவர் தான் நம்முடைய தலைவர். இங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் போய், ஏன்னா இதுதான் அவன் சொல்லுவான், நான் சொன்னேன் இல்லையா, நம்பாரு நம்பாருன்னு தான் சொல்லுவான். அதெல்லாம் நீங்க அந்த வீட்டில் இருக்க சகோதரிகள்கிட்ட சொல்லணும். Anniyur Siva எந்தால் ஏன்னு கேட்கணும். Anniyur Siva நம்பால் தான், அவரு எல்லாருக்கும் வேண்டியவர் தான். சகோதரிகள் தான் சொல்லி தலைவர் செஞ்ச உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், உங்கள் வீட்டு பிள்ளைகள் அஞ்சாவது வரல படிக்கிறதுக்கு காலை டிஃபன், இங்கிருந்து விழுப்புரம் போனனால இலவச பேருந்து, இதெல்லாம் யார் செஞ்சது?
தளபதி. தளபதி.
நல்லா சத்தமா சொல்லுங்களா. தளபதி செஞ்சார். அந்த தளபதி தான் அங்க, அவர் தான் இப்பொழுது இங்க வேட்பாளர். நானும் நேருவோ இங்க இருக்கிற மத்தவங்களும் கிடையாது, சிவா கூட கிடையாது. வேட்பாளர் யாரு? தளபதி. அந்த தளபதி எப்படி நாற்பதுக்கு நாற்பதும் வெற்றி பெற செய்தாரோ அதை போல இந்த தேர்தலில் முடிந்த உடனே அடுத்து நடைபெறவிருக்கிற இருபத்தி ஆறுல நடைபெறவிருக்கிற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலேயும் திமுக தான் வெற்றி பெறும் என்பதற்கு அடையாளமாக இந்த Anniyur Siva அவர்கள் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்று எதிர்த்து நிற்கிற பாமகவை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு பணிவன்போடு வேண்டி கேட்டுக் கொள்கின்றேன். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம். போடுங்க ஐயா ஓட்டு, போடுங்க ஐயா ஓட்டு. உதயசூரியனை பார்த்து, உதயசூரியனை பார்த்து நீங்க வந்துக்கிறவங்களாம் போட்டுடுவீங்க. நீங்க போய் வீடு வீடா தெரு தெருவா முதல்ல உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்டலாம் சொல்லி இந்த வாக்குகளை சேகரித்து அன்னியூர் தான் இந்த தொகுதியிலேயே அதிக பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வாங்கி கொடுத்தது என்ற பெருமையை ஈட்டித்தர வேண்டும் என்று மறுபடியும் உங்களை கேட்டு நிறைவு செய்கிறேன்.
திலீப்ப போட்டோ எடுக்கணும், போட்டோ எடுக்கணும், போட்டோ எடுக்கணும்டா.